அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமியின் அன்பு வணக்கம். ஜாதகத்தில் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ சுக்கிரனுக்கோ 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகிய வீடுகளில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் உண்டாகிறது. அடுத்து இருந்து நிவர்த்தியாகிறது, இருந்து நிவர்த்தியாகவில்லை என்ற கணக்கீடு வருகிறது. அந்த வகையில் 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் 2ஆம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், பணப்புழக்கம், பேச்சுவார்த்தைகள், குடும்ப உறுப்பினர்களுக்கு உட்பட்டு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கு உண்டியல் காணிக்கை சார்ந்த வழிபாடு, தினசரி பாராயணம் மற்றும் மாதத்திற்கு ஒரு முறை கூட்டு பிரார்த்தனை சார்ந்த வழிபாடு, குடும்ப சமேத தெய்வங்களை வழிபட்டு 2ஆம் இடம் சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்து செவ்வாய் பகவான் லக்னம், சந்திரன், சுக்கிரன் இருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த வகையில் தோஷம் நிவர்த்தி செய்து கொள்வதற்காக கோயில்களில் விசேஷ நாட்களில் தெய்வங்களை வாகனங்களில் புறப்பாடு செய்வார்கள். அந்த வாகன புறப்பாட்டில் கலந்து கொண்டு அந்த வாகனத்தையும் வணங்க வேண்டும். அந்த வாகனத்தில் பவனி வரும் தெய்வத்தையும் வணங்க வேண்டும். தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். மாதம் ஒரு முறை கூட்டு பிரார்த்தனைகளில் கலந்து கொள்ள வேண்டும். இப்படியாக வழிபாடு செய்து கொண்டால் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய தோஷம் நிவர்த்தியாகும். அடுத்து லக்னம், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியானாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாவிட்டாலும் சரி, இப்படிப்பட்ட ஜாதகக்காரர்கள் தம்பதி சமேத தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அருள்மிகு ஸ்ரீ சித்தி புத்தி கல்யாண கணபதி, அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள், அருள்மிகு ஸ்ரீ பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார், அருள்மிகு ஸ்ரீ மனைவியர் சமேத மதுரவீரன் தெய்வம், லக்ஷ்மி ஹயக்கிரீவர், லக்ஷ்மி வராகர், இப்படியாக உங்களுக்கு தெரிந்த தம்பதி சமேத தெய்வங்களை வணங்கி வந்தால் 7ஆம் இடம் சார்ந்த திருமணம் சார்ந்த வகையில், திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில் எந்த பாதிப்பும் இல்லாமல் நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். அடுத்து ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்து செவ்வாய் தோஷம் நிவர்த்தியானாலும் நிவர்த்தியாகாவிட்டாலும் ஸ்ரீ வீரபத்ரர், ஸ்ரீ வீரமாகாளியம்மன் முதலான வீரதீர தெய்வங்களை வழிபாடு செய்து மற்றவர்களுடைய போட்டி பொறாமைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக அமைகிறது. அடுத்து ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியானாலும் சரி, நிவர்த்தியாகாவிட்டாலும் சரி, பள்ளியறை சேவை சார்ந்த வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். பள்ளியறை சேவை என்பது மிகப்பெரிய ஆலயங்களில் கடைசி வழிபாடாக நடக்கக்கூடியது. பள்ளியறை என்ற ஒரு அறை அங்கு இருக்கும். அந்த பள்ளி அறையில் ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலில் அந்த கோயிலினுடைய பிரதான தெய்வங்களான ஆண் தெய்வம் மற்றும் பெண் தெய்வத்தினுடைய உற்சவ விக்கிரகங்களை அல்லது பள்ளியறை சேவைக்கென்று பயன்படுத்தப்பட்ட வரும் சுவாமி விக்கிரகங்களை அந்த ஊஞ்சலில் வைத்து தாலாட்டு பாட்டு பாடி தூங்க வைப்பார்கள். அந்த வழிபாட்டில் நைவேத்தியம் செய்வதற்காக பால் படைக்கப்படும், பழ வகைகள் படைக்கப்படும், சுவாமிகளுக்கு பூவால் அலங்காரம் செய்யப்படும். 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து தோஷத்தை உண்டாக்கினால் அந்த தோஷம் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் அந்த பள்ளியறை சேவை வழிபாட்டின் போது பால், பழம் மற்றும் பூ வகைகள் வாங்கி சமர்ப்பித்து வழிபாட்டில் கலந்து கொண்டால் 12ஆம் இடம் சார்ந்த இல்லற சுக சயனம் சார்ந்த தாம்பத்திய வாழ்க்கை சார்ந்த எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நன்மைகளை அனுபவித்துக் கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் தோஷமாக இருந்தால் தோஷம் ஏற்படாமல் தற்காப்பு பரிகாரமாகவும், யோகமாக இருந்தால் யோகம் கூடுதலாக கிடைப்பதற்கு அபிவிருத்தி பரிகாரமாகவும் பரிந்துரைக்கப்பட்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.